எம்ஜிஆருக்கு வந்து யார் பாடுவாங்க? மேக்சிமம் பின்னாடி வந்து எஸ்பிபி எல்லாம் பின்னாடி வந்தது. ஆரம்பத்தில் டி எம் சௌந்தரராஜன் தானே எல்லா படத்துக்கும் பாடுவார். mgr, சிவாஜி, எல்லா தமிழகத்தில் கூட எந்த கதாநாயகர்களாக இருந்தாலும் அப்படி வரும்போது டி எம் சௌந்தரராஜன் தான் பாடுவார். இந்த படத்தில் இடம்பெற்ற எந்த பாடலையுமே டி எம் சௌந்தரராஜன் பாடலை. டி எம் சௌந்தரராஜன் ஒரு பாடலை கூட பாடாமல் திரைக்கு வந்த திரைப்படம் அப்படின்னா இந்த திரைப்படம் தான். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல, இப்படிலாம் இருக்குமா, எம்ஜிஆரே பாடாமல் ஒரு திரைப்படமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல. அப்படி ஒரு திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண்டில். அதான் இது இதுதான் முதல் ராத்திரி அப்படின்னு அப்படிங்கிற பிள்ளை tamil பாடுகிறே அப்படின்னு இருக்குல்ல. இதெல்லாம் யார் இந்த பாட்டெலாம் பா பாடினது யார்? azhagenum oviyam இங்கே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல.
இதுதான் முதல் ராத்திரி azhagenum oviyam இங்கே.